கதை சொல்ல போறேன், கதை சொல்ல போறேன், கதை சொல்ல போறேன், கதை சொல்ல போறேன். உங்க கதை சொல்ல போறேன், எங்க கதை சொல்ல போறேன், அவங்க கதை சொல்ல போறேன், இவங்க கதை சொல்ல போறேன். யானை முயலு பூனை நாய் கதைய நானும் சொல்ல போறேன். கதை சொல்ல போறேன், கதை சொல்ல போறேன், கதை சொல்ல போறேன், கதை சொல்ல போறேன். வணக்கம் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ரொம்ப ஒரு அருமையான நிகழ்வு கதை கேளு கதை கேளு 72வது நிகழ்வுக்கு அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். ValaiTamil தொடர்ந்து குழந்தைகளுக்காக பல நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கிறது. குறிப்பாக உலகத்தில் இருக்கும் அத்துணை தமிழ் குழந்தைகளுக்கும் தமிழை கொண்டு சேர்க்கும் மிக உயரிய ஒரு பணியை செய்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த கதை கேளு கதை கேளு நிகழ்ச்சியின் வழியாக கதை கேட்க வந்திருக்கும் அத்துணை குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் முதலில் என்னுடைய இனிய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, நம்ம இப்ப கதைக்குள்ள போலாம். இன்னைக்கு நான் சொல்ல போற கதை பளிங்கினால் ஆன சிறுவன், இத்தாலிய சிறார் கதைகள். ஜானி ரொட்டாரி அப்படிங்கிறவர் எழுதின கதையை தமிழ்ல ஆயிஷா இரா நடராஜன் அவர்கள் மொழிபெயர்த்திருக்காங்க. இதுல கிட்டத்தட்ட 7-8 கதைகள் இருக்கு. குட்டி குட்டி கதைகள் தான். ஒரு அப்பா தன்னுடைய மகளுக்கு வெளியூர்ல இருக்கும்போது நிறைய கதைகள் போன் வழியா சொன்னாராம். அந்த கதைகளை தொகுத்து போட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப குட்டி குட்டி கதைகள், கேட்கும் போதே ரொம்ப வித்தியாசமா இருக்கும். இப்படியெல்லாம் கூட கதை எழுதலாமா அப்படின்னு தோணும். இன்னைக்கு நான் எடுத்துக்கிட்ட கதை ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை பர்சனலா. அதுல முதல் கதையா இருக்கிற சின்ன வெங்காயம் அப்படிங்கிற கதையை தான் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். இப்ப எல்லாம் நமக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சு இல்லையா? நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சு, நமக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சு, நம்ம ரொம்ப சுதந்திரமா இருக்கோம். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஆங்கிலேயர்கள் நம்மளுடைய நாட்டை ஆண்டுட்டு வந்தாங்க இல்லையா? அந்த மாதிரி பழங்களும் காய்கறிகளும் கூட ரொம்ப சுதந்திரம் இல்லாம இருந்துச்சாம். அவங்கள ஒரு ராஜா ஆண்டுட்டு வந்தாராம். அந்த ராஜா யார் தெரியுமா உங்களுக்கு? அந்த ராஜா தான் எலுமிச்ச ராஜா. எலுமிச்ச ராஜா ரொம்ப ரொம்ப எப்போ பார்த்தாலும் சிடு சிடுனே இருப்பாராம். ஒரு சிரிச்சு பேசி யாருமே பார்த்தது இல்லையா, ரொம்ப கோபமா இருப்பாராம். அவர் அப்படியே ஒரு பச்சை கலர் தொப்பி இப்படி போட்டுக்கிட்டே இருப்பாராம். எப்பவும் இப்படி ஒரு பச்சை கலர் தொப்பியை போட்டுக்கோறான். பச்சை கலர் தொப்பியை போட்டுக்கிட்டு பாக்குறவங்க எல்லாம் மிரட்டிக்கிட்டே இருப்பாராம். அதுக்கு மேல சும்மா ஒரு மணி மாதிரி கட்டிக்கிட்டு ஜங்கு ஜங்குன்னு திரும்புறப்பெல்லாம் சத்தத்தோடயே இருப்பாராம். இந்த ராஜாவை பார்த்து எல்லாரும் பயப்பட்டாங்களாம். இந்த ராஜா வாழ்ந்த ஊர்லதான் பெரிய வெங்காயம் வாழ்ந்துட்டு இருந்துச்சாம். நம்ம பெரிய வெங்காயம் அந்த ராஜா வாழ்ந்துட்டு இருந்தா அந்த கோட்டைக்கு பக்கத்துலதான் இருந்துச்சாம். எப்பவுமே ராஜா நகர்வலம் வருவாராம். அந்த நகர்வலம் வர்றப்போ யாருமே சத்தமே இல்லாம ரொம்ப தூரம் தள்ளி நின்னுக்கணும். ஆனா ராஜாவை வந்து பார்க்கணும். 3 நாளைக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்துருச்சு. நகர்வலம் வர்றப்ப 3 நாளைக்கு முன்னாடி ராஜா நகர்வலம் வர்றாருன்னு சொல்லிக்கிட்டு ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க. டும் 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 ராஜா இப்ப கொஞ்ச நேரத்துல நகர்வல வர்றாரு, எல்லாரும் ராஜாவை வரவேற்க தயாராகுங்க அப்படின்னு ஒருத்தர் வந்து அப்படியே டும் டும் கொட்டிக்கிட்டு போயிட்டாராம். ஓ, இந்த ராஜாவை பாக்குறதுக்காக பெரிய கூட்டம் கூடும். இந்த கூட்டத்துலதான் நம்ம பெரிய வெங்காயமும் இருந்துச்சாம். இந்த ராஜாவுக்கு தளபதி யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? எலுமிச்ச ராஜாவுக்கு வேற யாரு? தக்காளி தான். இந்த தக்காளி தான் எலுமிச்ச ராஜாவுக்கு தளபதியா இருந்துச்சு. இந்த தக்காளி எலுமிச்ச ராஜாவை விட சுடு சுடுன்னு இருக்கு. எப்ப பார்த்தாலும் இடுப்புல கை வச்சுக்கிட்டு இப்படி பார்க்கவும் அங்க பார்க்கவும் இங்க பார்க்கவும் கண்ணெல்லாம் அப்படியே செவந்து இருக்குமா இந்த ராஜாவோட தளபதிக்கு. இப்படிதான் எப்ப பார்த்தாலும் ரெண்டு பேரும் சுடு சுடுனே இருப்பாங்களாம். தளபதி முன்னாடி வருவாராம், அவரோட படைகள்லாம் வருமா, அப்புறம் ராஜா வருவாராம், பின்னாடி அவரோட படைகள் வருமா. இப்படிதான் எப்போ வருவான். 3 நாளைக்கு முன்னாடி இப்படிதான் நகர்வல வர்றதுக்காக ராஜா வந்தாராம். அந்த நேரத்துல யாரோ பெரிய வெங்காயத்தை பின்னாடி இருந்து டோப்புன்னு தள்ளி விட்டாங்களாமா. ராஜாவோட தேர் முன்னாடி போய் பெரிய வெங்காயம் டுமார்னு விழுந்துருச்சா. விழுந்து எந்திரிச்சு பார்த்தா அங்கங்க அடிபட்டு நீவிக்கிட்டு இருக்கும் போது தக்காளி முன்னாடி வந்து நின்னு, என்ன தைரியம் உனக்கு, உன்னை யார் இங்க வர சொன்னது அப்படின்னு சொல்லி கேட்டுச்சான். கேட்ட உடனேயோ, ஐயோ தெரியாம வந்துட்டு என்ன மன்னிச்சிருங்க, யாரோ பின்னாடி இருந்து தள்ளி விட்டுட்டாங்க. யார் தள்ளி விட்டது, இப்பொழுது இவனை சிறையில் அடையுங்கள் அப்படின்னு சொல்லிருச்சான். சொன்ன உடனே பயந்துட்டே போச்சான். போய் சிறையில தள்ளிட்டான். சின்ன வெங்காயத்தோ பெரிய வெங்காயத்தோட பையன் சின்ன வெங்காயம். இந்த விஷயம் சின்ன வெங்காயத்துக்கு சரியா தெரிய வருது. சின்ன வெங்காயம் ரொம்ப பயந்த ஒரு குட்டி பையன். யார் யாருக்கிட்டயோ விசாரிச்சு பார்த்து கடைசியா ஜெயில இருக்கிற தன்னோட அப்பாவை பாக்குறதுக்காக போறாரு. இந்த ராஜாவுக்கு ஏதாவது கோவம் வந்துருச்சுன்னா என்ன தண்டனை கொடுப்பாரு தெரியுமா? ஜெயில போடுறது மட்டும் இல்ல, அவரை நாடு கடத்திடுவாங்க. நாடு கடத்திடுவாங்கன்னா அவங்க நாட்டுல இருந்து வேற நாட்டுக்கு கொண்டு போய் போட்டுருவாங்க. அவங்க வரவே முடியாது, வாழ்க்கை முழுசும் அங்கதான் இருக்கணும், அப்படி போட்டுருவாங்க. அப்படி இல்ல அப்படின்னா அவங்கள தூக்கி டிச்சுல போட்டுருவாங்க. அழுகி போற வரைக்கும் அதுக்குள்ளேயே கிடந்து சாகணும். இல்ல அப்படின்னா அவங்க தலைய வெட்டிருவாங்க. இப்படிதான் தண்டனை கொடுப்பாங்களாம். இந்த பெரிய வெங்காயத்துக்கு ஜெயில கொண்டு போய் அடைச்சிட்டாங்க. இத பார்க்க போன சின்ன வெங்காயம் ரொம்ப அழுக ஆரம்பிச்சிருச்சு. அப்பா எனக்கு பயமா இருக்குப்பா, எனக்கு பயமா இருக்கு, உங்களை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டுச்சான். பயப்படாத, உனக்கு நான் சில விஷயங்கள் சொல்றேன், இத அப்படியே போய் சுரக்கா தாத்தாட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிச்சான். ஓ சரி தப்பா சரிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையா கேட்க ஆரம்பிச்சுதான். இந்த சிறைச்சாலைங்கிறது கொள்ளைக்காரங்களுக்கும் நாட்டை கொள்ளையடிக்கிறவங்களுக்கும் திருடங்களுக்கும் ஒரு இடமா இருக்கணும். ஆனா இந்த சிறைச்சாலை அப்படி இல்ல, அவங்க எல்லாம் வெளியில இருக்காங்க, ஆனா நம்மள மாதிரி எளியவர்களை புடிச்சு அடைச்சு வச்சிடுறாங்க. இத போய் நீ உங்க சொரக்கா தாத்தாட்ட சொல்லி என்னை எப்படியாவது வெளியே கொண்டு வர பாரு அப்படின்னு சொல்லிச்சான்.
சின்ன வெங்காயம் யோசிக்குது, நம்ம சொரக்கா தாத்தா உங்களை காப்பாத்திடுவாரா, சொரக்கா தாத்தா ஏதாவது உனக்கு ஐடியா கொடுப்பாரு அப்படின்னு சொன்ன உடனேயும் சரின்னு சொல்லிட்டு சொரக்கா தாத்தாவை பாக்குறதுக்காக சின்ன வெங்காயம் போச்சு. சொரக்கா தாத்தா வீட்டுல ஒரு பெரிய கலவரம் நடந்துட்டு இருந்துச்சு. சொரக்கா தாத்தா ரொம்ப வயசானவரு, ரொம்ப நாளா சேர்த்து வச்சிருந்த காசை வச்சு அப்பதான் வீடு கட்டிக்கிட்டு இருந்தாரு. வீட்டு வேலை நடந்துகிட்டு இருந்துச்சு. அந்த நேரம் பார்த்து சின்ன வெங்காயம் போறப்ப அப்படியே தக்காளி தன்னோட படைகளோட வந்து, யார கேட்டு நீ வீடு கட்டின அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த பொருள் டமார் டுமார் டுமார்னு வெளியில தூக்கி வீச ஆரம்பிச்சிருச்சு. இத பார்த்த உடனேயும் சின்ன வெங்காயத்துக்கு பயம் ஆயிருச்சு. ஐயோ பாவ தாத்தாவை அடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவம் வந்து தாத்தாவுக்கும் சின்ன வெங்காயம் அந்த தக்காளிக்கும் இடையில போய் அப்படியே நின்னுச்சா சின்ன வெங்காயம். எதுக்கு நீங்க தாத்தா அடிக்கிறீங்க, வயசானவர் தான், உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா அப்படின்னு கேட்டுச்சா. அப்ப தக்காளிக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. இது வரைக்கும் தக்காளியை பார்த்தா அப்படி யாருமே கேட்டதில்ல. என்ன தைரியம், இத்தினோண்டு பையன், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்ன எதிர்த்து கேப்ப அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க வரும்போது தூரத்துல இருந்து ஒரு மூஞ்சூர் எலி குச்சி குச்சி கத்தின்னு ஓடி வந்துச்சான். மூஞ்சூர் எலிய பார்த்த உடனேயும் தக்காளி தன்னோட கூட்டத்தோட டுபு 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 டுபுன்னு ஓடிச்சான். ஓடி போய் தூரத்துல நின்னுட்டு அப்படியே அவங்கள பாத்துச்சா. தாத்தாவுக்கு ஒரே ஆச்சரியமா போச்சா, என்னடா அது குட்டி வெங்காயத்தை பார்த்து இந்த தளபதி எப்படி ஓடுறாரு, இவன் இவ்வளவு பெரிய ஆளா சொல்லி பாத்துட்டு இருக்கிற நேரம் இங்க இருந்து தக்காளி சொல்லிச்சா, ஏய் உங்களை கொஞ்ச நாள்ல நான் அழிச்சிட போறேன் பாத்துக்கோங்க அப்படின்னு சொன்ன உடனே தக்காளி இவங்க ரெண்டு பேரும் இப்படியே பாத்துட்டு இருக்காங்க. என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லி அந்த குட்டி பையன் சின்ன வெங்காயம் கேக்குறான். நீங்கெல்லாம் மண்ணுக்கு அடியில விளையிறவங்க, நீங்கெல்லாம் கீழானவங்க, அது தெரியுமா? நீங்கெல்லாம் எங்களுக்கு என்னைக்காவது ஈடா அப்படின்னு சொல்ல முடியும். அப்படியா, மண்ணுக்கடியில விளைஞ்சா நாங்கெல்லாம் கீழானவங்களா? ஆமா, மண்ணுக்கடியில விளைஞ்சா கீழானவங்க, நாங்கெல்லாம் மரத்துல வேற வேற செடியில வர்றவங்க தெரியுமா அப்படின்னு சொன்ன உடனேயும், அப்ப தாத்தா கூட செடியில தானே வர்றாரு, அவரு ஏன் நீங்க இப்படி பண்றீங்க? <laughs> இந்த தாத்தா செடியிலயா வர்றாரு, அவரு சின்ன கொடியில வர்றாரு, அவருக்கு உங்களுக்கு பெருசா ஒண்ணு வித்தியாசம் இல்ல, நீங்கெல்லாம் எங்களுக்கு கீழானவங்க தான் அப்படின்னு சொன்ன உடனேயும், அப்ப பூசணிக்காய் எல்லாம்? ஆமா, அவங்க எல்லாரும் கீழானவங்க தான், மண்ணுக்கு கீழே விளையிறவங்க, கொடியில விளையிறவங்க எல்லாம் கீழானவங்க தான், நாங்க தான் மேலானவங்க அப்படின்னு சொன்ன உடனேயும், ஓ இதுதான் பிரச்சனையா, இப்பதான் அப்பா சொன்னது எனக்கு புரியுது, எனக்கு சரியா புரியவே இல்லை அப்பா நிறைய விஷயம் சொல்லும் போது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு அந்த நேரம் பார்த்து மறுபடியும் மூஞ்சூர் சத்தம் கேட்ட உடனேயும் தக்காளி குடு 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 குடுன்னு தன்னோட படையை கூட்டிட்டு ஓடிடுச்சான். அப்ப மூஞ்சூர் மெதுவா நொண்டி நொண்டி நடந்து வந்து எனக்கு காலில் அடிபட்டுச்சு அப்படின்னு சொல்லிச்சான். ஓ, தக்காளி பொறுமையா வந்து பயப்படாதீங்க, என்ன கொஞ்சமா நிலத்துல உரைச்சு உங்க அடிப்பட்ட இடத்துல தேய்ங்க, சரியா போயிடும் அப்படின்னு சொன்ன உடனேயும், அச்சோ உங்களுக்கு வலிக்கும் தானே, பரவாயில்ல நீங்க தேய்ச்சுக்கோங்க, கொஞ்சம் தானே ஒண்ணும் ஆகாது அப்படின்னு சொன்ன உடனே நிலத்துல தேய்ச்சு அப்படியே தன்னோட கால் அடிப்பட்ட இடத்துல தேய்ச்ச உடனேயும் கொஞ்ச நேரத்துல சரியாயிடுச்சான். சரியான உடனேயும் ரொம்ப நன்றி, நீங்க எப்போ என்னோட உதவி தேவைப்பட்டாலும் கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடு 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 ஓடி போச்சாமா. ஓ, என்ன பண்ணலாம் தாத்தா, இவங்க இப்படியே பண்றாங்களே, இவங்களை ஏதாவது பண்ணணும் தாத்தா அப்படிங்கும் போது, சரி இரு, அடுத்த தடவை ராஜா நகர்வல வரும் பொழுது நம்ம ஏதாவது யோசிக்கலாம்னு சொல்லி ஒரு பெரிய திட்டமா தீட்டி வச்சுட்டாங்களாம். அப்ப அடுத்த 2 நாள் கழிச்சு ராஜா நகர்வல வர நேரம் பார்த்து இவங்க எல்லாரும் கோட்டைக்குள்ள போய் புகுந்து அந்த கோட்டைக்கு மேல ஒரு பெரிய வெள்ளை கொடியை ஏத்திட்டாங்களாமா. அனைவரும் சமம் அப்படின்னு மேல ஏத்தி வச்சுட்டாங்களாமா. ஏத்தி வச்சதையும் ராஜா நகர்வல முடிச்சு திருப்பி வந்து பார்க்கும்போது ராஜாவுக்கு பயங்கர கோவம் வந்துருச்சா. உடனே தக்காளி ஓடி போய், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இங்க ஏன் நீ வந்து கொடி ஏத்துவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொடியை பிடிக்க போகும்போது அப்படியே வெங்காயம் உருண்டு பரண்டு தக்காளி பக்கத்துல வந்தோடனே வெங்காயத்துக்கு தக்காளிக்கு சண்டை வந்து அப்படியே வெங்காயத்தோட தோலை புடிச்சு இழுத்து தலைய புடிச்சு இழுத்து தக்காளி சண்டை போடும்போது தோல் உரிஞ்சு. வெங்காயத்தோட தோல் உரிஞ்சா என்ன ஆகும்? கண்ணு கறிக்க ஆரம்பிக்கும்ல. அங்கிருந்து எல்லாத்துக்கும் கண்ணெறிய ஆரம்பிச்சது. எல்லா வெங்காயத்தோட தோல் உரிஞ்சோடனே கண்ணெறிய ஆரம்பிச்சது. இவங்க எல்லாம் பயந்து ஓடும்போது அந்த நேரம் பார்த்து மூஞ்சூரு தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிக்கிட்டு வந்துச்சு. மூஞ்சூரை பார்த்தது இன்னும் பயம் பிடிச்சு அவங்க கிடுகிடு கிடுன்னு ஓடிட்டாங்களாம். அந்த நேரம் பார்த்து அந்த பெரிய கோட்டைக்கு அடியில குழியெல்லாம் தோண்டி அங்க இருக்கிற சிறையில இருந்தவங்களை எல்லாம் காப்பாத்தி வெளியில கொண்டு வந்துட்டு அந்த கோட்டையவே குழி தோண்டி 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 அந்த கோட்டையவே விழ வச்சுட்டாங்களாமா. இனிமேல் யாருக்கு யாரும் அடிமை இல்ல, எல்லாரும் சமம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சுட்டாங்களாம். இதோட கதை முடிஞ்சு போச்சா. இப்போ நம்ம அடுத்த கதைக்கு போக போறோம். அடுத்த கதை என்ன அப்படின்னா, இதே புத்தகத்துல வந்திருக்கிற இன்னொரு கதையை தான். சரி, நம்ம கதையை சொல்லி சொல்லி கேட்டிருப்போம். என்னைக்காவது யாராவது வாசிச்சு கேட்டிருக்கோமா? கதையை படிச்சு கேட்டிருக்கோமா? இன்னைக்கு நான் வந்து இந்த கதையை உங்களுக்கு நான் படிக்க போறேன். அதுக்கப்புறம் இன்னொரு பாடல். சரியா? கதையை படிக்கலாமா? இதே புத்தகத்துல பளிங்கு நாள் ஆன சிறுவன் அப்படிங்கிற புத்தகத்திலேயே எங்குமே போகாத பாதை, இந்த கதையை நான் நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கேன். ரொம்ப ரொம்ப அருமையான கதை. இன்னைக்கு உங்களுக்காக நான் இதை வாசிச்சு காமிக்கிறேன்.
உங்களுக்கு மார்டினோவை தெரியுமா? ரொம்ப துடுக்கான சிறுவன். பல சிறார்கள் நடக்க தொடங்குற வயதிற்கு முன்னதாகவே அவன் நடந்து விட்டான். பிற குழந்தைகளுக்கு பேச்சு வருவதற்கு முன்பே அவன் பேசிவிட்டான். எனவே எல்லோரும் சைக்கிள் ஓட்டுவதற்கு முன்பே அவன் சைக்கிளும் ஓட்டத் தொடங்கிவிட்டான். ஒரு நாள் அவர்களது ஊர் எல்லை வரை அவன் தன் சைக்கிளில் போனான். அந்த எல்லையில் ஒரு வினோதம் இருப்பதை அன்றுதான் அவன் கண்டான். அங்கே சாலை மூன்றாக பிரிந்தது. மூன்று பாதைகள் தென்பட்டன. வலதுபுறம் திரும்பிய பாதை ஊருக்குள் திரும்பி செல்லும் பாதை. அந்த வலதுபுறம் பாதையில போனா திரும்பவும் ஊருக்குள்ளேயே போயிடலாம். இடதுபுறம் திரும்பிய பாதை வேறு ஊர்களுக்கு செல்லும் பாதை. நடுவே ஒரு பாதை போனது. அதன் முனையில் எங்குமே போகாத பாதை என்று அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டிருந்தது. மார்டினோ தினமும் அந்த பலகை வரை வண்டியை ஓட்டி வருவான். பிறகு திரும்பி வீட்டிற்கே சைக்கிளை திருப்புவான். இந்த பாதை எங்கே வரை போகும் என்று யோசித்தான். ஒரு நாள் அவ்வழி வந்த ஒரு முதியவரிடம் அவன் கேட்டான், இந்த பாதை எங்கே போகும்? எங்குமே போகாத பாதை எங்கே வழி எங்கே போகும் என்று கேட்டான். அதற்கு அந்த முதியவர், இது எங்குமே போகாத பாதை என்று கூறினார். பிறகு ஒரு நாள் ஒரு தபால்காரர் அவ்வழி வந்தார். அவரிடம் மார்டினோ அந்த கேள்வியை கேட்டான். எனக்கு தெரியாது, இந்த பாதை இந்த ஊரில் கிடையாது அப்படி என்று கூறினார். இந்த பாதை எங்குமே போகாத பாதை, எங்குமே போகாது என்று சொல்கிறீர்களே, அப்புறம் எதுக்கு பாதை என்று கேட்டான். யாருமே இதுவரை அந்த வழியே போனது கிடையாது, எங்குமே போகாத பாதையில் யார் செல்வார்கள் என்று ஒரு குதிரை வண்டிக்காரர் சொன்னார். போவதும் வீண் என்று கூறினார். ஆனால் மார்டினோ ஒரு நாள் தன் சைக்கிளில் அந்த நடு பாதையில் சென்றான். எங்குமே செல்லாத அந்த பாதையில் இரு புறங்களும் புதர்கள் இருந்தன. எத்தனை தூரம் வந்தானோ! ஒரு கட்டத்தில் சைக்கிளில் செல்லாமல் அதை நிறுத்திவிட்டு நடந்து பயணத்தை தொடர்ந்தான். நடந்து போகத் தொடங்கிய கொஞ்ச தூரத்தில் ஒரு நாய் என்று குரைக்கும் சத்தம் கேட்டது. நாய் இருக்கிறது என்றால் கொஞ்ச தூரத்தில் ஒரு வீடும் இருக்கத்தானே வேண்டும், மனிதர்களும் இருக்கிறார்கள் என்றுதானே அர்த்தம். எனவே மார்டினோ அஞ்சவில்லை. அங்கே என்ன இருக்கிறது என்று பார்க்கும் ஆவலே அவனுக்கு அதிகரித்தது. எங்குமே போகாத பாதை உண்மையில் எங்கே போகிறது என்பதை காணவும் அறியவும் அவன் துடித்தான். எனவே அதுவும் அவனை தடுக்கவில்லை. குரைத்தபடி இருந்த நாயை அவன் கிட்டத்தில் வந்த உடனே வாலை ஆட்டியது. அது அவன் அருகில் வந்து மெதுவாக பக்கத்தில் வந்தவுடன் ஓட்டம் எடுத்தது. முதலில் மார்டினோவுக்கு எதுவுமே புரியவில்லை. அவன் அப்படியே நின்றான். அது அவன் தன்னை பின்தொடர்ந்த செய்கையால் உணர்த்துவது போல் அவனுக்கு பட்டது. அதை அவன் பின்தொடர்ந்தான். என்ன ஆச்சரியம்! அங்கே சற்று தூரத்தில் பிரம்மாண்டமான ஒரு அரண்மனை தெரிந்தது. அழகழகாக அலங்கரிக்கப்பட்ட பொன்னிற திரைசீலைகள், அசைந்தாடிய பெரிய கோட்டை அரண்மனை வடிவத்தில் இருந்தது. அதன் மாடத்தில் மகாராணி போல ஒரு அம்மையார் நின்றிருந்தார். அவர் தலையில் அழகான ஒரு கிரீடம் பளபளத்தது. ஆமாம், மகாராணியேதான். வாருங்கள் விருந்தினரே, வாழ்த்துக்கள் என்று மேலிருந்து சத்தமாக கையசைத்தார் மகாராணி. அரண்மனைக்கு அருகே மார்டினோ சென்ற போது அரண்மனை வாயிலில் ரம்யமான இசை அவனை வரவேற்றது. பல பல ஆண்டுகளுக்கு பிறகு அரண்மனைக்கு ஒரு விருந்தாளி வந்திருக்கிறார் என்று மகாராணி சத்தமாக அறிவித்தார். நல்ல உணவு விருந்து ஒன்றை தயார் செய்யுங்கள் என்றும் கூறினார். சற்று நேரத்தில் மார்டினோ அந்த மிக சிறப்பான கோட்டையை சுற்றி பார்த்தான். பிறகு பசிக்க தொடங்கியது. விதவிதமான இனிப்புகள், வகை வகையான பதார்த்தங்கள், சுவையான பலவிதமான பழங்கள், மார்டினோவுக்கு மிகவும் பிடித்த பால் வண்ண ஐஸ்கிரீம் வேறு, தேன்மொழியும் தேங்காய் கேக் நன்றாக அபுக் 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 என்று சாப்பிட்டான். அவனோடு மகாராணியும் இன்னும் யார் யாரோவும் இணைந்து அமர்ந்து சாப்பிட்டார்கள். எத்தனை நேரம் கழிந்ததோ திடீரென்று மார்டினோ பரபரத்தான். ஐயோ, நேரமாகிவிட்டது, நான் வீட்டிற்கு செல்ல வேண்டும், இருட்டாகிவிடும், வீட்டிற்கு செல்ல வேண்டும். அவனுக்கு நேரமாகிவிட்டது, வீட்டில் தேடுவார்கள் என்று பரபரத்தான். மகாராணி விடை கொடுத்தார். யாருமே போக தேர்வு செய்யாத பாதையை நீ தேர்ந்தெடுத்ததற்காக என் பாராட்டுக்கள் என்றார். நீ மகா தைரியசாலி என்று அறிவித்தார். நிறைய பொற்காசுகளும் விதவிதமான பொம்மைகளும் கைப்பை நிறைய இனிப்புகளும் மார்டினோவுக்கு கிடைத்தன. அவன் கிளம்பினான். ஊருக்குள் வந்து சேர்ந்ததும் பலரும் அவனது பைகளை கண்டு விசாரித்தார்கள். பல நண்பர்களுக்கு பொம்மைகளையும் இனிப்புகளையும் அவன் வழங்கினான். எங்குமே போகாத பாதையில் சென்றதால் தனக்கு ஏற்பட்ட புதுமையான அனுபவத்தை எல்லோருக்கும் சொன்னான் மார்டினோ. பொற்காசுகளையும் காட்டினான். எல்லோரும் அவனை ஆச்சரியத்தோடு பார்த்தார்கள். அன்றும் மறுநாளும் அதற்கு அடுத்த நாளும் பலரும் சைக்கிளில், குதிரை வண்டியில் என எங்கும் போகாத பாதையில் விரைந்தார்கள். மார்டினோவை போலவே மகாராணியின் அரண்மனைக்கு சென்று பொற்காசுகள் பெற துடித்தார்கள். ஆனால் எல்லோருக்கும் ஏமாற்றமே மிஞ்சியது. அந்த பாதையில் மார்டினோவுக்கு பிறகு சென்ற யாவருக்கும் பாதை பாதியில் நின்று விட்டது. அங்கே வெட்ட வெளியை தவிர வேறு எதுவுமே இருக்கவில்லை. உலகின் மாபெரும் ஆச்சரியங்கள் எல்லாம் முதன் முதலில் முயற்சி செய்பவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும் என்பதை அவர்கள் அப்போது புரிந்து கொண்டார்கள். இதோட இந்த கதை முடிஞ்சது. ஒரே ஒரு பாட்டு பாடிட்டு இன்றைய நிகழ்வு முடிஞ்சு.
பாட்டு அப்படின்னாவே குழந்தைங்களுக்கு பொதுவாகவே ரொம்ப பிடிக்கும். எந்த மாதிரியான பாடல்கள் குழந்தைங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா, கொஞ்சம் இசையோட சந்தத்தோட ஒரு நடன அசைவுகளோட இருக்கிற பாடல்கள் ஒரு 3ஆம் வகுப்புக்குள்ள படிக்கிற குழந்தைகளுக்கு பாடும்போது ரொம்ப பிடிக்கும். அப்படியான ஒரு பாடல் தான் இன்னைக்கு நான் பாட போறேன். இந்த பாடலை நிறைய இடங்கள்ல நான் பாடியிருக்கேன். சரி, நம்ம இப்ப பாட்டுக்குள்ள போனோம். திமுக்கு தக்கா திமுக்கு தக்கா திமுக்கு தக்காளி, பாட்டி வீட்டு தோட்டத்திலே பழுத்த தக்காளி, ஆஹா பழுத்த தக்காளி, ஓஹோ பழுத்த தக்காளி, ஏஹே பழுத்த தக்காளி. தக்காளிய வச்சு என்னெல்லாம் செய்யலாம்? என்னெல்லாம் செய்யலாம்? தக்காளிய வச்சு சட்னி செய்யலாம், சாம்பார் செய்யலாம். திமுக்கு தக்கா திமுக்கு தக்கா திமுக்கு தக்காளி, பாட்டி வீட்டு தோட்டத்திலே பழுத்த தக்காளி, ஆஹா பழுத்த தக்காளி, ஓஹோ பழுத்த தக்காளி, ஏஹே பழுத்த தக்காளி. சரி, வேற என்ன செய்யலாம் தக்காளிய வச்சு? சூப்பு வைக்கலாம். சூப்பரா இருந்துச்சா? அப்புறம் என்ன பண்ணலாம்? ரசம் வைக்கலாம். ரொம்ப புளிப்பா உண்மையா இருக்கு. சூப்பு செய்யலாம், ரசம் வைக்கலாம். திமுக்கு தக்கா திமுக்கு தக்கா திமுக்கு தக்காளி, பாட்டி வீட்டு தோட்டத்திலே பழுத்த தக்காளி, ஆஹா பழுத்த தக்காளி, ஓஹோ பழுத்த தக்காளி, ஏஹே பழுத்த தக்காளி. வேற என்ன செய்யலாம் தக்காளிய வச்சு? ஜாம் செய்யலாம், ஊறுகாய் செய்யலாம். என்ன செய்யலாம்? ஜாம் செய்யலாம், ஊறுகாய் செய்யலாம். திமுக்கு தக்கா திமுக்கு தக்கா திமுக்கு தக்காளி, பாட்டி வீட்டு தோட்டத்திலே பழுத்த தக்காளி, ஆஹா பழுத்த தக்காளி, ஓ பழுத்த தக்காளி, ஏஹே பழுத்த தக்காளி. என்ன பாட்டு எப்படி இருந்துச்சு? சோ இன்னைக்கு இந்த ரெண்டு கதையோடையும் பாட்டோடையும் இன்றைய நிகழ்வை நிறைவு செய்கிறேன். இன்னும் தொடர்ந்து நிறைய விதமான கதைகளையும் பாடல்களையும் வார வாரம் உங்களுக்காக சொல்ல போகிறேன். தொடர்ந்து கேளுங்கள். வாய்ப்புக்கு நன்றி, வலைத்தமிழுக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.